என்ன காட்டு? பெரிய வீட்டு சாப்பாடு, அதாவது கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். பெருசாக புளிக்குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். ஏன்னா நாலு பேருக்கு, மூணு பேருக்கு, அஞ்சு பேருக்கு புளிக்குழம்பு வச்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எப்படி வைக்க போகிறேன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு நூற்றி ஐம்பது பேர் எங்கள் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு தான் நான் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். பெருசாக வைக்க போகிறோம் புளிக்குழம்பு. நீங்கள் பாருங்கள். இது போல் பெரிய வீட்டுக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா எங்களை மாதிரியே புளிக்குழம்பு வச்சு அவங்களுக்கும் கொடுங்க. சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். க்ளோஸ் கிட்டவா ஒரு கூட இரண்டு ஒரு ரெண்டு லிட்டர் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடு ஏறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி. ஆயில் வந்து சூடு ஏறி போச்சு. வெந்தய வரை எவ்வளோ போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் அளவுக்கு சாப்பிட்ணும். அப்போ வெந்தய வரை எவ்வளோ போட போகிறேன்? ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட போகிறேன். அப்போ தான் புளிக்குழம்பு புளிக்குழம்பா இருக்கும். இது ஒரு ஐம்பது கிராம் வெந்தயம் போட்டுருக்கேன். வெந்தயம் வரை கரு விட்டுறக்கூடாது. பாருங்க, நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கா. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து ஒரு பாதி வேக்காடு தான் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. வெங்காயத்தை காட்டு கேமராமேன். வெங்காயம் ஒரு கால் வேக்காடு வந்து போச்சு. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ண போறேன்னா, அப்படி எங்க பாருங்க, நறுக்குன தக்காளியை அப்படியே சேர்க்க போகிறோம். பாருங்க, தக்காளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ அளவுக்கு தக்காளி சேர்க்குறோம். ஆல்ரெடி வெங்காயம் வந்து ஒரு மூன்றரை கிலோ தான் போட்டாச்சு, வதங்கிட்டுது.
இது வந்து தக்காளி கொஞ்சம் அப்படியே உடையிற அளவுக்கு அப்படியே வதங்கட்டும். அப்புறம் கத்திரிக்காய் போட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நமக்கு தேவைன்ற அளவுக்கு வதங்கி போச்சு. இந்த நேரத்தில் கத்திரிக்காவை சேர்க்கலாம். கத்திரிக்காய் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கத்திரிக்காய் கிலோ. வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு தான் கத்திரிக்காய் போடணும். நீங்கள் ஆரம்பத்தில் கத்திரிக்காய் போட்டீங்கன்னா கத்திரிக்காய் வதங்கிடும், அப்புறம் குழம்பு கொதிக்கும் போது கத்திரிக்காய் கரைஞ்சிரும். அதனால் வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு தான் போடணும். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம புளிக்குழம்பை கூட்டிகிட்டு வந்துடலாம். கூட்டிகிட்டு வந்து அப்புறம் அப்படியே ஒரு டேரக்டராக ஊற்றி காய்கறி போட்டுடலாம். இந்த புளிக்குழம்புக்கு புளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு தான் நான் புளி வச்சுருக்கேன். அதில் கரெக்டாக ஒன்றரை கிலோ நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி அப்படியே குழம்பு கூட்டிக்க வேண்டியதான். அது இனிப்பு புளியாக இருக்கும்னு நினைக்கிறேன்ல. நான் எதாவது கேட்கக்குள்ள ஊ ஆன்னு சொல்லியா மூணு இருக்காதியா? ஆடியன்ஸ் பார்க்குறவங்க நான் ஒரு ஆள் தான் அங்கே கத்துற நினச்சிப்பாங்க. இல்லையா? மிளகாய் தூள் நாங்கள் எவ்வளோ சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த குழம்புக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோ அளவுக்கு சேர்க்க போகிறோம். ஏன்னா பத்தலாம் அப்புறம் போடுவோம். இப்போ உப்பு நம்ம எவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்கா பயப்படவே தேவையில்லை. நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே ஒரு குழம்பு வைக்கிறேன்னாக்கா ஒரு கிலோ அப்படியே சேர்த்துருங்க. பாருங்கள், ஒளி மறைவில் தான் சேர்க்குறேன் பாருங்கள். அப்போ தான் உப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ கரெக்டாக இருக்கும். இது சாதா உப்பு. அயோடின் உப்பாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து திட்டமாக போட்டுக்கங்க. இப்போ நினச்ச மாதிரி கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே அப்படியே கரெக்டான பதத்தில் அப்படியே வதங்கிட்டுது. இப்போ என்ன பண்ண போகிறோம், கூட்டி வச்சிருக்கோம்ல குழம்பு, அதை அப்படியே சேர்க்க வேண்டியதுதான். பாருங்க, இதில் வந்து காய்கறி என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள்கிட்ட இன்னைக்கு வீட்டில் இருந்தது உருளைக்கிழங்கு, புடலங்காய் போடுறோம். புளிக்குழம்பு நம்ம இஷ்டம், எந்த காய் வேணாலும் போடுவோம். ஆனால் அது இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் நான் பார்க்க போகிறது இல்லை. ஏன்னு கேட்டாக்க நான் அளவு பிரகாரம் போட்டால் அது கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி கரெக்டாக ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு நான் கொதிக்க விட போகிறேன். முக்கால் மணி நேரத்துக்கு கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியதான் அடுப்பு. குழம்பு தேவைன்ற அளவுக்கு கொதிச்சு இங்க பாருங்க, நான் வச்ச அளவு இதோட இப்போ இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. அப்போ குழம்பு நம்ம நினைக்கிற மாதிரி பதத்துக்கு வந்து போச்சு. குழம்பும் வாசனைலாம் அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோதான், குழம்பு கொதிச்சு போச்சு, போதும் எனக்கு. சும்மா அப்படியே பஞ்சாட்டம் ஓடுது. அப்படி ஓடனா ஓகே, குழம்பு சூப்பர். ஓகே பாரு, சாப்பாடு வந்து க்ளீனாக வெந்து போச்சு. இப்போ எப்படி வடிக்க போகிற பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டைலு கூட வடிக்கிறது. அங்கே இருக்கு.
ம்.
பாருங்க.